விக்கிரவாண்டி சேத்தியாத்தோப்பு சாலை விரிவாக்க பணியை திட்டமிட்டபடி முடிக்காததால் ரிலையன்ஸ் நிறுவனத்துடனான ஒப்பந்தம் ரத்து செய்யப்பட்டுள்ளது என்று சென்னை உயர்நீதிமன்றத்தில் தேசிய நெடுஞ்சாலைகள் ஆணையம் தெரிவித்துள்ளது. சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கறிஞர் கே பாலு தாக்கல் செய்த மனுவில் விக்கிரவாண்டி தஞ்சாவூர் தேசிய நெடுஞ்சாலையை நான்கு வழிச்சாலையாக மாற்றும் பணிகள் கடந்த இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு துவங்கின. மூன்று கட்டங்களாக நடந்து வரும் பணிகள் திட்டமிட்டபடி நிறைவு பெறவில்லை. பின்னலூரில் இருந்து தஞ்சாவூர் வரையிலான சாலை விரிவாக்க பணி மந்தகதியில் நடக்கிறது. எனவே நான்கு வழிச்சாலை பணிகள் முடியும் வரை விக்கிரவாண்டி தஞ்சாவூர் சாலையில் சுங்க கட்டணம் வசூலிக்க தடை விதிக்க வேண்டும். சாலை பணிகளை விரைவாக முடிப்பதுடன் அதிகாரிகளுக்கு கொடுத்த புகார் மனுவை பரிசீலிக்க உத்தரவிட வேண்டும் என்று கோரியிருந்தது குறிப்பிடத்தக்கது. கல்வித்துறையில் நிர்வாக காரணம் என்ற பெயரில் காலியாக உள்ள முன்னூற்று ஐம்பது முதுநிலை பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்களை நிரப்ப மறைமுக பேரம் துவங்கியுள்ளது. இதனால் காலி பணியிடங்களை மறைக்க அதிகாரிகள் திட்டமிட்டுள்ளனர் என்று ஆசிரியர் சங்கங்கள் குற்றம் சாட்டியுள்ளன. தமிழகத்தில் ஆசிரியர்களுக்கு பொது இடமாறுதல் கலந்தாய்வுகள் நடத்தப்படுகின்றன. அரசு மேல்நிலைப்பள்ளி முதுகலை ஆசிரியர்களுக்கு தலைமை ஆசிரியர் பதவி உயர்வு கலந்தாய்வு நடத்தப்பட்டது. தமிழகத்தில் ஆசிரியர்களுக்கு பொது இடமாறுதல் கலந்தாய்வுகள் நடத்தப்படுகின்றன. நேற்று முன்தினம் இரவு ஒன்பது மணி வரை அரசு மேல்நிலைப்பள்ளி முதுகலை ஆசிரியர்களுக்கு தலைமை ஆசிரியர் பதவி உயர்வு கலந்தாய்வு நடத்தப்பட்டது. இதனால் மதுரையில் பறவை, மேலூர் ஆண்கள், மேலூர் பெண்கள், உசிலம்பட்டி, பேரையூர் ஆண்கள், டி வாடிப்பட்டி, அலங்காநல்லூர் மேல்நிலைப் பள்ளிகள் என மாநிலம் முழுவதும் முன்னூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட பிஜி ஆசிரியர் பணியிடங்கள் காலியாகின. இப்பணியிடங்களை நிரப்ப ஜூலை இருபத்தி ஆறாம் தேதி கலந்தாய்வு நடத்தப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. ஆனால் இந்த காலியிடங்களுக்கு அரசியல் சிபாரிசால் நிர்வாக காரணம் என்ற பெயரில் நேரடியாக பணிமாறுதல் பெற பலர் முயற்சிக்கின்றனர். இப்பிரச்சனை கல்வித்துறையில் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. இதனால் ஜூலை இருபத்தி ஏழில் நடக்கவுள்ள கலந்தாய்வை நாளை, அதாவது ஜூலை இருபத்தி மூன்றாம் தேதி நடத்த கல்வித்துறை ஆலோசிக்கிறது என்று கூறப்படுகிறது. இது குறித்து ஆசிரியர் சங்க நிர்வாகிகள் கூறும்போது, ஆசிரியர் நலன் கருதி பொது மாறுதல் பதவி உயர்வு கலந்தாய்வு ஒரு புறம் நடந்து வந்தாலும் அரசியல் பின்னணியில் நிர்வாக காரணம் என்ற பெயரில் நூற்றுக்கும் மேற்பட்ட பணியிட மாற்ற உத்தரவுகளும் மறைமுகமாக பிறப்பிக்கப்படுகின்றன. இதற்காக முன்கூட்டியே கலந்தாய்வில் சம்பந்தப்பட்ட காலி பணியிடங்கள் மறைக்கப்படுகின்றன. இடங்கள் மறைப்பு கண்டித்து பல மாவட்டங்களில் ஆசிரியர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். ஆனாலும் தீர்வு இல்லை. குறிப்பாக இந்த ஆண்டு மே முப்பத்தி ஒன்றாம் தேதி ஓய்வு, விருப்ப ஓய்வு, இறப்புகள் காரணமாக காலியான நூற்றுக்கும் மேற்பட்ட பணியிடங்கள் பெரும்பாலும் கலந்தாய்வில் காண்பிக்கப்படவில்லை என்று தெரிவித்துள்ளனர்.
சென்னை அண்ணா பல்கலைக்கழகத்திற்கு உட்பட்ட கல்லூரிகளில் இன்ஜினியரிங் மாணவர் சேர்க்கை கவுன்சிலிங் இன்று துவங்கியது. முதற்கட்டமாக சிறப்பு பிரிவினர் மூன்றாயிரத்து எழுநூற்று நாற்பத்து மூன்று பேர் கவுன்சிலிங்கில் பங்கேற்றனர். வங்கதேசத்தில் பதட்டமான சூழல் நிலவும் நிலையில் தமிழக அரசு எடுத்த நடவடிக்கைகளால் நாற்பத்தி ஒன்பது மாணவர்கள் தமிழகம் திரும்பியுள்ளனர். தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த மாணவர்கள் உயர்கல்வி பயில்வதற்காக வங்கதேசம் சென்றுள்ளனர். அங்கு நிலவும் பதற்றமான சூழல் காரணமாக பாதுகாப்பு கருதி மாணவர்கள் தமிழகம் திரும்ப வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது. அயலக தமிழர் நலத்துறை வாயிலாக மாணவர்கள் குறித்து வங்கதேசத்தில் உள்ள இந்திய தூதரகம் மற்றும் tamil அமைப்புகள் வாயிலாக விவரங்கள் பெறப்பட்டுள்ளது. நேற்று முதற்கட்டமாக நாற்பத்தி ஒன்பது மாணவர்கள் வங்கதேசத்தில் இருந்து கொல்கட்டா, குவஹாத்தி, அகர்தலா விமான நிலையங்கள் வழியாக சென்னை விமான நிலையத்திற்கு அழைத்து வரப்பட்டனர். மதுரையில் இரண்டு கோடி ரூபாய் கேட்டு பள்ளி மாணவரை கடத்திய வழக்கில் தொடர்புடைய குஜராத் ஐ ஏ எஸ் அதிகாரியின் மனைவி சூர்யா அகமதாபாத் மாவட்ட ஆட்சியர் அலுவலக குடியிருப்பில் தற்கொலை செய்து கொண்டதாக அவரது தாயார் உமா தெரிவித்துள்ளார். கோவில்களில் திருடி கோடிக்கணக்கான ரூபாய்க்கு விற்கலாம் என சென்னை அடையாறு சாஸ்திரி நகரில் வீட்டில் பதுக்கி வைத்திருந்த இரண்டு அம்மன் உலோக சிலைகள் மற்றும் உடைவாள் ஒன்றை போலீசார் பறிமுதல் செய்துள்ளனர். இது தொடர்பாக நான்கு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். தமிழகத்தில் பொதுத் தேர்வில் தேர்ச்சி பெறாத மாணவர்களை மீண்டும் அதே பள்ளிகளில் சேர்த்து சிறப்பு பயிற்சி அளிக்கலாமா என ஒருங்கிணைந்த கல்வித்திட்ட அதிகாரிகள் ஆலோசனை நடத்தியுள்ளனர். அடுத்த கல்வியாண்டில் இருந்து இந்த நடைமுறையை துவங்குவதற்கான கருத்துரு தயாரிக்கவும் முடிவு செய்துள்ளதாக பள்ளிக்கல்வி வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. மத்திய பட்ஜெட்டில் தமிழ்நாட்டு மக்களின் எதிர்பார்ப்புகளை மத்திய அரசு நிறைவேற்றும் என்று முதலமைச்சர் மு க stalin நம்பிக்கை தெரிவித்துள்ளார். பாஜகவுடன் அமைத்துள்ள கூட்டணியை மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என்று ஐக்கிய ஜனதா தளம் தலைவரும் பீகார் முதலமைச்சருமான நிதிஷ்குமாருக்கு ஜம்மு காஷ்மீர் மாநில ஜேடியு கோரிக்கை விடுத்துள்ளது. மத்திய அரசில் பாஜக கூட்டணியில் முக்கிய கட்சியாக ஐக்கிய ஜனதா தளம் திகழ்கிறது. அதேபோல பீகாரில் பாஜக ஆதரவுடன் நிதிஷ்குமார் முதல்வராக இருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. நீதிபதி உள்ளிட்ட அரசமைப்பு சட்ட பதவிகளில் இருப்பவர்கள் ஓய்வு பெற்ற பிறகு அரசியல் கட்சிகளில் இணைவதை தடை செய்ய வேண்டும் என்று மாநிலங்களவையில் தனிநபர் மசோதா முன்வைக்கப்பட்டுள்ளது. வங்கதேச வன்முறையால் பாதிக்கப்பட்ட ஆதரவற்ற மக்கள் மேற்கு வங்கத்தை அணுகினால் நாங்கள் அவர்களுக்கு அடைக்கலம் கொடுப்போம் என்று அம்மாநில முதலமைச்சர் மம்தா பானர்ஜி தெரிவித்துள்ளார்.